Magizhchi Fm நிறுவனத்தார் திரு மகேந்திரன் ஐயா மற்றும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். இந்த மகிழ்ச்சி தினத்தில் உங்களோடு எனது மனமகிழ்ச்சியும் பகிர்ந்து கொள்வதில் பேருவகை அடைகிறேன். ஆம், இறைவன் படைத்த இந்த உன்னத உலகில் மகிழ்வோடு இருப்போம். மனம் சிறந்து வாழ்வோம், மனம் மகிழ்ந்து வாழ்வோம். இந்த மகிழ்வான நாளை இதோ இந்த சிகரம் தொட்ட ஆனைமலை அடிவாரம் வரை உங்களை அழைத்துச் செல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாருங்கள், கண்டு களிப்போம், மகிழ்வோம். குன்றாத மழை வளமிக்க ஆனைமலை அடிவாரம், குன்றாத மழை வளமிக்க ஆனைமலை அடிவாரம், ஆழியார் நீர்த்தேக்கம். இதோ இதோ இந்த இளவேனிற் காலத்தில் சாரல் மழையால் மலைகளின் இளவரசி நனைந்து மகிழ்கின்றாள். மேகக் கூட்டங்கள் அவள் உச்சி முகந்து முத்தமிடுகின்றது. பச்சை வண்ண பட்டுடுத்தி பருவப் பெண்போல் வெக்கி தலைகுனிந்து நிற்கின்றாள். அவள் சிரம் தாழ்த்தி வருவோருக்கெல்லாம் வந்தனங்கள் செலுத்துகின்றாள். இவள் பாதம் தொட்ட இடமெல்லாம் பச்சை கம்பளம் விரித்தாற்போல் பசுந்தேயிலை செடிகள் விரித்து கண்கவர் காட்சியாக காண்கிறது. அருவிகள் சலசலக்க அவற்றில் மந்திக் கூட்டம் குதித்து குதித்து கும்மாளமிட்டு கனி பறித்து காய் பறித்து எரிந்து விளையாடும் இன்பக் காட்சிகள் இதோ அந்த மலையில் வானுயர்ந்த மலைகளில் ஆங்காங்கே ஊஞ்சலாடும் அற்புத காட்சிகள். ஐம்பத்து எட்டு மலையின் வளைவுகளிலும் பேருந்து நின்று நிதானித்து போகையிலே வரையாடுகள் தனது குட்டிகளுடன் புல்மேய்ந்து உலா வரும் அற்புத காட்சிகளின் அழகு என்னவென்று சொல்வேன். நீரருவி குரங்கருவி வெள்ளியாக உருகி வீழ்ந்து நீர் பெருக்கெடுத்து ஓட அருவி நீர் அருகே அழகான புள்ளி மான்கள் துள்ளி துள்ளி குதித்து நீரருந்தும் அற்புத காட்சிகள் ஆவலோடு நிற்கிறதே கண்முன்னே. சோலைகளில் பலா மரங்களில் தேன் மதுர பலாப்பழத்தை கீறி கிழித்து சுவைத்து மகிழும் யானை கூட்டங்கள். என்ன ஒரு அழகு, என்ன ஒரு விந்தை, என்ன ஒரு அற்புதம்! மயில்கள் நடமாட, குயில்கள் பாட்டிசைக்க, கிளிகள் கொஞ்சும் மொழி பேசியே காதல் சிறகு விரித்து களிப்போடு மகிழ்ந்திருக்கும் காட்சி கண்கொள்ளா காட்சி. காலை கதிரவன் பட்டு மேற்கில் நீர்த்துளியில் கண்கவர் வானவில் வளைந்து நின்று வர்ணம் வீச காட்டு முல்லை கவர்ந்திழுக்க பட்டு வண்ண வண்ணத்து பூச்சிகள் சிறகு விரித்து திரிய மலையில் உதித்த அருவிகள் குதித்து குதித்து ஆற்றில் அடிவாரம் வந்து சேர்ந்திடும் அழகை எப்படி வர்ணிப்பேன்? அங்கே கண்ணுக்கு குளிர்ச்சியூட்டும் வண்ண மலர்கள் வாசம் வீசி அனைவரையும் வரவேற்க, விந்தை மிகும் மீன் தொட்டிகளில் மீன்கள் மந்திர ஜாலங்கள் செய்தே அத்துணை பேரையும் அங்கே கவர்ந்திழுக்கிறதே. இதன் அழகை ஆராதிக்க, இவைகளை கண்டு களிக்க இரண்டு கண்கள் போதாதே, ஆயிரம் கண்கள் வேண்டுமே. இது என்ன இறைவன் படைத்த இந்திரலோகத்து காட்சிகளாய்! இவற்றை கண்டு மயங்காத மனம் மயங்குமே. இவைகளை எல்லாம் நான் எப்படி விவரிக்க? கவிநயம் படைத்த கண்களால் சென்று கண்டு களியுங்கள், கவிதை படையுங்கள், காதல் செய்யுங்கள். கவிஞர்களே, நேயர்களே, ஆம், இந்த மகிழ்ச்சி தினத்தில் மகிழ்வானதொரு இடத்தில் சென்று மனம் மகிழ்வோடு கண்டு ரசியுங்கள். சுற்றும் பூமி, சுழலும் காற்று, கத்தும் கடல், கதிரவன் ஒளி யாவும் இறைவன் நமக்காக படைத்தான். இதை அனுபவிக்கத்தானே. இதை நாம் அனுபவித்து இன்புற்று வாழும் காலம் வரை மகிழ்வோடு வாழுவோம். வாருங்கள் தோழர்களே, வாருங்கள் தோழர்களே. நன்றி, வணக்கம்.